இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட் ஆகிற கம் டப்பாவை யூஸ் பண்ணி ஒரு Sprayer வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு இந்த மாதிரி கம் டப்பா, ஃபெவிகால் டப்பா, இந்த மாதிரி எது இருந்தாலும் காலியான டப்பாவை எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து லெட்டில் வந்து ரீஃபிலை மட்டும் தனியாக வந்து காலியான ரீஃபில் ஒன்று எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து இதில் வந்து உள்ளக்க வந்து அதை வந்து மாட்டி விட போகிறோம். மேலே தான் இந்த மாதிரி முனையில் வந்து மாட்டி விடணும். அது கரெக்டாக வந்து போகலை, அந்த போகிற அளவுக்கு வந்து ஒரு ஓட்டை பெருசாக்கிக்கோங்க. கொஞ்சம் க டைட்டாக வந்து போகணுங்க, கொஞ்சம் லூஸாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து அந்த டப்பாவில் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்ருங்க. அந்த ரீஃபில் வந்து கீழே வரைக்கும் வந்து இருக்கணும். அதுக்கடுத்து மேலே வந்து அந்த மூடி வந்து மூடுறோம்ல, அது வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு விட்டு கொஞ்சம் பார்ட்டை வந்து வெட்டி விட்ருங்க. அவ்வளோதாங்க. இப்போ கரெக்டாக வந்து ஃபிட் ஆகுது. அதுக்கடுத்து இந்த மாதிரி மேல் வாக்கில் வந்து ஒரு ஓட்டை வந்து கொஞ்சம் பெருசாக வந்து போட்டு விட்டுருக்கோங்க அந்த மூடியில். அதுக்கடுத்து இப்போ வந்து மாட்டி விட்றோம் அப்படின்னா அந்த முனை வந்து மேலே வந்து கரெக்டாக லாக் ஆகிக்கிறோம். இப்போ தண்ணியை ரிலீஸ் பண்ணுறதுக்காக அந்த முனையை வந்து சைடாப்பில் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வெட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கரெக்டாக வந்து வெட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் சின்னதாக இருந்தால் தான் நல்லா ஸ்ப்ரே ஆகும். அதுக்கடுத்து இந்த மாதிரி மூடி விட்டுட்டு கரெக்டாக வந்து அந்த ஓட்டை வந்து இருக்கிற மாதிரி வந்து செட் பண்ணிவிட்டு அவ்வளோதான். செட் பண்ணிட்டோம்னாலே நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து தண்ணி ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு Sprayer வந்து ரெடி ஆயிடுச்சிங்க. இதில் வந்து மேலே வந்து அழுத்தம் கொடுக்கக்கூடாது, கீழே வந்து அழுத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போனா தான் வந்து அந்த அழுத்தத்துக்கு வந்து மேலே வந்து தண்ணி ஃபோர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகும். இன்னும் ஓட்டை சின்னதாக இருந்துச்சுன்னா இன்னும் ஹெவியாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே ஆகுங்க. இதுவே நல்லா ஸ்ப்ரே ஆக தான் செய்யுது. அதுக்கடுத்து வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா மூடியை ஜஸ்ட்டு கீழே அமுக்குனாலே பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து தண்ணி வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த காற்று வந்து போனதுக்கடுத்து நம்ம அழுத்துற அழுத்தத்தில் வந்து தண்ணி வந்து மேலே வந்து இந்த மாதிரி மேல் நோக்கி வந்து பாயுதுங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், இது ஒர்க் ஆகும்.